நேர்மையாக இரு. எந்த ஒரு மனிதனும் கஷ்டப்படாமல் அவருடைய இலக்கை எளிதில் அவருடைய லட்சியத்தை அடைவதில்லை. இன்றைக்கி நம்ம தொழிலதிபர்கள், பெரிய கோடீஸ்வரர்கள் இவங்க எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பர்சன்ட் தான் அவங்க வந்து முன்னோருடைய அவருடைய அப்பா அம்மார்கள் தாத்தாமார்கள் சம்பாரிச்ச சொத்தை அப்படியே ரன்னிங் பண்ணியிருப்பாங்க. மற்ற தொண்ணூறு பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மனிதனும் அவருடைய சொந்த உழைப்பில் ஒரு இலக்கை வைத்து கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தவங்க தான் தொண்ணூறு பர்சன்ட் இருப்பாங்க. இன்றைக்கி நிறையா இலக்குன்றது ஒரு மனிதனுக்கு உறுதியாக வேண்டும். இலக்கு இல்லாத வாழ்க்கை வந்து நம்ம ஒரு இலக்கு இருந்தால் தான் நம்ம வந்து அதில் போய் தொடர்ந்து அந்த கவனம் வச்சு அந்த வேலையை செய்யணும், முறியடிக்கணும், நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்டா என்ன செய்யணும்? இலக்கு முத ஒரு மனிதனுக்கு வேணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கார் ஸ்டார்ட் பண்ணுறோம்டா, ஒரு மதுரைக்கு போகணும் அப்படின்டா நம்ம கிளம்புற இடத்துலேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் போகணும்டா என்ன செய்யணும்? அதுக்கு தகுந்தபடியாக மொதல் வண்டி கண்டிஷனாக இருக்கணும், டீசல் இருக்கணும். அப்போத்தான் அந்த நம்ம வந்து அந்த இலக்கு மதுரைக்கு போக முடியும். அதேமாரி நம்ம ஒரு இலக்கு, எந்த ஒரு இலக்காக இருந்தாலும் அதை அடைவதற்கு நமக்கு என்ன வேணும்? முதல்ல நமக்குள்ளே அந்த இலக்கை அடையணும். எந்த ஒரு எவ்வளோ பெரிய இலக்காக இருக்கட்டும், அந்த இலக்கை அடைவதற்கு உனக்குள்ள ஒரே சிந்தனை ஒருமைப்படுத்தணும். முத சிந்தனை ஒரு ஒருமைப்படுத்தணும். அதிலே கவனங்களும் எண்ணங்களும் எந்த ஒரு சூழ்நிலையும் நம்ம குடும்பத்தில் ஒரு மனிதனுக்கு இன்றைக்கி பிரச்சனை இல்லாத மனிதர்கள் யாருமே இல்லை. பிரச்சனை இல்லாத மனிதர்களும், கஷ்டங்கள் இல்லாத மனிதர்களும், உபத்திரங்கள் இல்லாத மனிதர்களும், குடும்பங்கள் இல்லாதவர்களும், குடும்பங்குட்டி குழந்தை குட்டிகள் இல்லாதவர்களும் யாருமே இல்லை. இப்போ இதனை எல்லாத்தையும் கடந்து ஒரு இலக்கு இருக்குண்டா, அந்த கடந்த அந்த இலக்கு அடையணும்டா, இது எல்லாம் ஒரு பக்கம் பார்த்து கொண்டு குடும்பத்தையும் பார்த்து கொண்டு இதையும் ஒரு கண்ணும் கருத்துமாக நம்ம வந்து அந்த இலக்கு அடையணும்டா, ஒரு பேர் வாங்கணும், நல்லா பெரிய ஆளாகணும், நம்ம குழந்தை குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது மட்டும் பிரச்சனை இல்லை. அதுக்கும் நம்முடைய உழைப்பு இலக்கு வச்சு அந்த உழைப்புங்கள் நமக்குள்ளே வந்து அந்த கனவை விட உழைப்பு பெருசாக இருக்கணும். அப்போத்தான் அந்த இலக்கை நம்ம அடைய முடியும். இன்றைக்கி நிறையா பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ம ஒரு ஸ்கூலில் நீ பார்த்தீங்கன்னா நிறையா பேர் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்து இருக்காங்கடா. எப்படி சும்மா வந்து ஃபஸ்ட்டாக போய் ஸ்கூலில் அவங்க சொல்லிக்க டீச்சர்கள் சொல்லித்தர்றது மட்டும், வாத்தியார்கள் சொல்லி தர்றது மட்டும் ஒரு மாணவன் படித்தால் மட்டும் அவன் ஃபஸ்ட் ரேங்க் வாங்க முடியாது. அவர்கள் சொல்லித்தரதை விட அவனுக்குள்ளே ஒரு எண்ணங்கள் இருக்கணும். நம்ம நல்லா படிக்கணும், ஒரு வேலைக்கு போகணும், ஒரு அவங்களுக்குள்ளே வந்து என்றைக்குமே படிப்பு மொதல் இலக்கு இருக்கணும். நம்ம ஒரு ஐஏஎஸ் கலெக்டர் ஆகணும், ஒரு இன்ஜினியரிங் ஆகணும், டாக்டர் ஆகணும். இப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இலக்கு இருந்தாத்தான் அவங்களுக்கு வந்து படிப்புகள் தொடர்ந்து இரவு பகல் பார்க்காம படித்தாத்தான் அவங்க வந்து ஒரு ஃபஸ்ட் ரேங்க் எடுக்க முடியும். அந்த வேலைக்கும் அவர்களுக்கு ஒரே குறி வச்சாத்தான், ஒரே பார சிந்தனை போனாத்தான் அந்த அதுக்குரிய படிப்புகள் படிக்க முடியும். அதேமாரி ஒரு மனிதன் இலக்கு வைக்கிறது எந்த அளவுக்குன்னு வச்சுக்கலாம், ஆனால் அந்த இலக்கில் வந்து ஒருமைப்படுத்தப்பட்ட சிந்தனைகள் வேணும். இன்றைக்கி நிறையா பேர் பார்த்தீங்கன்னா சிந்தனை இது இப்படி இல்லை, ஒரு இலக்கே கிடையாது. நிறையா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறையா இலக்க இந்த ஃபோனை நோண்டிக்கிட்டே படுத்து கிடப்பாங்க. ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில் முன்னுக்கு போகணும்னா என்ன செய்யணும்? முதல்ல வந்து ஒவ்வொரு சிந்தனை ஒருமைப்படுத்தணும். ரெண்டாவது உழைப்புகள் அதிகமாக இருக்கணும். சோம்பேறித்தனங்கள் சோம்பேறித்தனங்கள் இருக்கவே கூடாது. இன்றைக்கி இன்றைக்கி யாரை பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா அதிகமாக நாட்டில் வந்து அடுத்தவங்களை ஏமாத்துறோம்னு சொல்லி எந்த ஒரு சூழ்நிலையும் தன்னைத்தானே ஏமாற்றி கொள்ளும் மனிதர்கள் தான் இன்றைக்கி அதிகம். அதுலேயும் நிறையா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஊரில் நூற்றுக்கு ஒரு ஒரு ஊரில் எடுத்துக்கோங்க, ஒரு நூறு குடும்பம் இருக்கா, அந்த ரக்க ஒரு இருபது பையன் சும்மாவே சுற்றி திரிவாங்க. என்னப்பா வேலைக்கு போகலையா? ஏன் வேலைக்கு எவனுமே என்னை கூப்பிட மாட்டேங்காங்க, நான் எந்த வேலைக்கு போகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடா தம்பி படிக்கலையாடா? எங்கே படிப்பே எனக்கு வரல. என்ன தம்பி நேற்று அங்கே வேலைக்கு போனால் என்னப்பா இன்றைக்கி வேலைக்கு போகலையா? என்னது இல்லை வேணாம்ட்டாங்க. அவங்க என்ன வேலைக்கு வேணாம்ன்றது, நானே இருந்துக்கிட்டேன் அப்படின்வாங்க. இன்றைக்கி இதுக்கெல்லாம் வந்து எப்படி என்ன அர்த்தம்டா, எந்த ஒரு வேலையிலையுமே கவனம் இல்லாதவங்க, படிப்பில் ஒரு கவனம் இல்லாதவங்க. இன்றைக்கி ஒரு மனிதன் வந்து இன்றைக்கி ஒரு பெரிய ஆளாகி அவன் கல்யாணம் முடித்து ஒரு வீடு கட்டி ஒரு குடும்ப குட்டியோடு நல்லா சந்தோஷமாக இருக்கான்டா என்ன காரணம்? அவன் முதல்ல எந்த ஒரு வேலைக்கு போனாலும் கூலி வேலைக்கு கூட போட்டான், அவன் ஒரே தொழிலில் ஒரு கடையில் ஒரே இறக்கு இருந்தால் அவங்களுக்கு ஒரு நல்லது கெட்டது கஷ்டம்டா அந்த நேரம் வந்து அந்த உடைய கடையில் வேலை செய்கிறவங்கள கடையில் இருக்க ஓனர் மார்கள் முதலாளி மார்கள் பரவாயில்ல, இவன் நம்மகிட்டே இத்தனை வருஷமாக இருக்கான், ஒரே தொழிலாக இருக்கான், நம்மகிட்டே இருக்கான், நல்லா கவனமாக வேலை செய்கிறான், அப்போ நல்லா கெட்டதுக்கு கஷ்டப்பட்டு அவனுக்கு உதவுவாங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா பத்து நாளைக்குள்ள ஒரு வேலைக்கு மாறிப்பாங்க. ஒரு ரெண்டு மாதம் கழித்து ஒரு மனிதனை செஞ்சுப்பாங்க. என்ன பண்ணி அங்கே அன்றைக்கி வேலை பார்த்துக்கிட்டா என்ன பண்ணிக்கிற, வேணாம்ப்பா அங்கே என்னமோ இல்லை, ஒருத்தன் சம்பளம் சரியில்லைன்டுவேன், ஒருத்தன் என்ன சொல்லுவேன், ஏ அங்கே என்னப்பா வேலை அதிகம் பாண்டுவேன், என்னப்பா அங்கே ஒன்றும் எனக்கு பிடிக்கலப்பாண்டுவேன். இன்றைக்கி இப்படி சொல்லித்தான் இன்றைக்கி நிறையா பேர் வேலையவே விட்டு வேலை இல்லாமல் இன்றைக்கி நிறையா பேர் இது வந்து அவங்க நினைப்பாங்க, நம்ம வந்து அடுத்தவங்களை ஏமாற்ற முடியாது, அடுத்தவங்களை ஏமாற்றலை, உங்களை நீங்களே ஏமாற்றி கொள்ளீர்கள். இன்றைக்கி நிறைய அப்படித்தான். உதாரணத்துக்கு நான் வந்து மெட்ராஸில் வந்து ஒரு பத்து வருஷம் வேலை செஞ்சேன் ஒரு கடையில். பத்து வருஷம் எட்டு வருஷம் இருக்கும். அப்போ என் கூட ஒரே கடையில் நான் எட்டு வருஷமாக இருக்கேன். அப்போ அந்த கடையில் வந்து எனக்கு வந்து மளிகை கடையில் அக்கௌண்ட்டு எல்லாம் ஓப்பன் பண்ணி தராங்க. இன்றைக்கி அங்கே மெட்ராஸில் இந்தியன் பேங்கில் அக்கௌண்ட் பண்ணி அதில் ஒரு ஐயாயிரரூவா கிடக்கு. இன்ன வரைக்கும் அதை எடுக்க முடியல, அப்படி விட்டாச்சு. ஆனால் அந்த நான் வேலை செஞ்சப்பயே நான் எட்டு வருஷம் ஒரு கடையில் இருக்கேன். அப்போ என்கிட்ட நம்ம கடையில் அங்கே வந்து கூட வேலை செஞ்சவர் ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு பார்க்குறான் எதார்ச்சியமாக. அப்போ பார்க்குற மாதம் என்ன தம்பி என்ன செய்கிற, இங்கே கடையை விட்டு போயிட்ட, இப்போ நல்லா வேலை செய்கிறாப்பா என்னப்பா? ஆ என்னே அது பின்னாடி ஒரு பாஞ்சு கடை மாட்டினே. என்னப்பா என்னண்ணே ஒன்றும் சம்பளம் சரியில்லைன்டுவாங்க. இல்லை வேலை சரியில்லை. அப்படி நூறு நொட்டைகள். அது வந்து உங்களுடைய வேலைகளில் பிழை இல்லை, உங்களுடைய எண்ணத்தில் பிழை. எதில்? நம்முடைய எண்ணத்தில் பிழை. என்றைக்குமே எந்த ஒரு மனிதனும் மனசில் பிழை இருக்கக்கூடாது. மனசுலேயும் உழைப்பிலையும் பிழை இருந்தால் நீ வாழ்க்கையில் எந்த ஒரு காலத்துலேயும் முன்னுக்கு போகவே முடியாது. இன்றைக்கி நிறையா வந்து நிறையா மனிதர்கள் இலக்கு இல்லாமல் அவர்களை ஏமாற்றி கொண்டு நிறையா இன்றைக்கி ஊரில் சுற்றி திரிவர்களாம் இப்படித்தான். ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு வேலைக்கு போகிறதில்ல, ஒரு ஸ்டாண்டர்டாக எதுவும் செய்கிறதில்ல. ஆனால் அவங்களுக்கு வந்து ஆசைகள் மட்டும் எப்படி இருக்குன்னு தெரியுமா? அதிகமாக உழைப்பு இல்லாதவங்கள உழைப்பு மட்டும் பெருசாக கன கனவுகளை மட்டும் பெரிதாக வச்சுருப்பாங்க, பெரிய லட்சியத்தை வச்சுருப்பாங்க. அதை அடையணும் இதை அடையணும். ஆனால் அதுக்கு என்ன செய்யணும்? முத உங்ககிட்ட திறமை இருக்கணும். அது திறமை இருந்தால் நீ எந்த ஒரு இலக்கையும் அடைஞ்சு விடலாம். இலக்கை அடையிறதுக்கு முத நம்ம திறமை இல்லாமல் உட்காந்துக்கிட்டு ஏதாச்சும் ஒரு சொல்கிறதுக்கெல்லாம் ஒருத்தவங்க சொல்கிறதுக்கெல்லாம் வந்து அதை வந்து நம்ம வந்து ஒரு தவறாக எடுத்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டு உட்காந்துக்கே இருந்தோம்னா என்ன செய்யலாம்? உட்காந்துக்கிட்டே இருக்க முடியும். வாழ்க்கையில் நம்ம முன்னுக்கு போக முடியாது. இன்றைக்கி நிறையா பேர் அப்படி தான் பாருங்கள், சொல்கிறதுக்கெல்லாம் கோச்சிக்கிடுவாங்க. என்னப்பா வாப்பா, நான் என்னப்பா என் கூட பேசலையா, அவன் எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிகிட்டே இருக்கான், நொட்டை சொல்லிகிட்டே இருக்கான் அப்படின்வாங்க. ஏதாச்சும் சொல்லிகிட்டே இருக்கானப்பா, அவன் பேச்சுவார்த்தை எனக்கு பிடிக்காது. ஏண்டா நிறையா மனிதர்களுக்கு இன்றைக்கி நல்லது சொன்னாலும் பிடிக்காது. இதுதான் இன்றைக்கி உலகம். நல்லது சொல்லிட்டோம்டா ஒரு ஒரு பார்வைக்கு நம்ம எப்படி இருப்போம்? பெரிய எதிரியாக இருப்போம். இந்தியா பாகிஸ்தான் போர்க்காலம் எப்படி இருக்கும் அதேமாரி ஆகிடுவேன். நல்லதுன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி எல்லாம் காலங்கள் அப்படி எல்லாமே. இன்றைக்கி ஒரு வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்டா எல்லோரும் ஒரு இலக்கு வைங்க. உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களுடைய இலக்கும் அதை தாண்டி உழைப்பும் பெரிதாக இருந்தால் எந்த ஒரு இலக்கும் நீ சேர்த்து விடலாம். ஒவ்வொரு மனிதனும் சந்தோஷமாக வாழலாம். நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மனித நேயத்துடன் வாழுங்கள். வாய்மை வெல்லும்.